அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் ஏழு சினம் பாடல் எண் எழுபது. கூர்த்து நாய் கவ்விக் கொளக் கண்டும் தம் வாயாற் பேர்த்து நாய் கவ்வினார் ஈங்கில்லை நீர்த்தன்றிக் கீழ்மக்கள் கீழாய சொல்லியக்கால் சொல்பவோ மேன்மக்கள் தம் வாயால் மீட்டு. கூர்த்து நாய் கவ்விக் கொளக் கண்டும் தம் வாயாற் பேர்த்து நாய் கவ்வினார் ஈங்கில்லை நீர்த்தன்றிக் கீழ்மக்கள் கீழாய சொல்லியக்கார் சொல்பவோ மேன்மக்கள் தம் வாயார் மீட்டு. சினம் கொண்ட நாய் ஒருவரைக் கடித்தால் அதற்குப் பதிலாக அந்த நாயைக் கடித்தவர்கள் இவ்வுலகில் இல்லை. அதுபோல கீழ்மக்கள் சினம் கொண்டு கீழ்த்தரமான சொற்களைக் கூறினாலும் மேன்மக்கள் தமது வாயால் கீழ்த்தரமான சொற்களைக் கூறமாட்டார்கள். சினம் கொண்ட நாய் ஒருவரைக் கடித்தால் அதற்குப் பதிலாக அந்த நாயைக் கடித்தவர்கள் இவ்வுலகில் இல்லை. அதுபோல கீழ்மக்கள் சினம் கொண்டு கீழ்த்தரமான சொற்களைக் கூறினாலும் மேன்மக்கள் தமது வாயால் கீழ்த்தரமான சொற்களைக் கூறமாட்டார்கள். நன்றி, வணக்கம்.